ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை.
இன்று நம்ம பார்க்க போறது மீன லக்ன ராசிக்காரர்களுடைய ரகசியம், அதாவது பரிகாரம். ஸோ இந்த ரெண்டையும் பார்க்க போறோம். மீன ராசி அப்படிங்கிறது மௌன ராசி அப்படின்னு சொல்லலாம். பயண ராசி அல்லது வெளிநாட்டு ராசி, திடீர் அதிர்ஷ்டமுள்ள ராசி, இந்த மாதிரி அந்த ராசிக்காரர்களை சொல்லலாம். மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன கண்ணு தலை பிரச்சனை உண்டு. நல்ல ஒரு கனவு கற்பனை திறன் உள்ள ராசி. இவர்களுக்கு அரசு, அரசாங்கம், ஆன்மீகம், மருத்துவத்துறை இவற்றில் ஈடுபாடு இருக்கும். ராஜ கிரகங்களும் அதனுடைய நட்சத்திரங்களும் இருந்தால் அரசு வேலை கண்டிப்பாக இருக்கும். எல்லாவற்றையும் நம்பி மோசம் போற ராசின்னு சொல்லலாம். ஆச்சாரமான ராசி, அழகான ராசி, ஏற்றுமதி இறக்குமதி இவற்றை செய்யக்கூடிய ராசின்னு சொல்லலாம். இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை 4 வயது வித்தியாசம் உண்டு அல்லது 4 மாத வித்தியாசம் அமைவார்கள். அப்படித்தான் இருப்பாங்க ரொம்ப தூரம். இவர்கள் செல்வம் மிகுந்த ராசி ஆவார்கள். திடீரென பொருள் சரிவு ஏற்படையும் வாய்ப்புண்டு. ஆனால் செல்வம் வந்த வண்ணம் இருக்கும். வந்துருச்சுன்னா ஒரு தடவை வந்துட்டே இருக்கும். சுய தொழில் செய்யும் எண்ணமுடைய ராசி. வெளிநாட்டுல பெரிய நிறுவனத்துல அமையக்கூடிய ராசி. நிறுவனம் அமையும், இவங்களுக்கு அமையும். தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ள ராசி. இவர்களுக்கு அரசு வருமானங்கள் உண்டு. சிலருக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறதும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பலம் மீன ராசி பலம் இழந்து இருக்காங்க அப்படின்னா இவர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். இரு வருமானம் உண்டு. இருமுறை முயற்சி செய்வார்கள். இவருடைய முதல் சொத்து அப்படிங்கிறது விரயமாகும். இவங்க இடமாற்றம் செய்வது சிறப்பு. இடம் மாறினால் சிறப்படைவார்கள். அது இடம் மாறினால் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் படிப்புக்காக இடம் மாறிக்கொண்டே இருப்பார்கள். சகோதர பாசம் உள்ள ராசி. இவர்களுடைய தாயார் இசை, பாடல் இந்த மாதிரி கலைகளில் விருப்பம் உண்டு. இவர்களுக்கு குழந்தை பிறந்த 4 ஆண்டுகளுக்குள்ள சொந்த வீடு அமையக்கூடிய அமைப்பு ஏற்படும். குழந்தை இடம் மாறும். இடம் மாறினா இடம் மாறிதான் படிக்கும். அதாவது அவர்களுடைய குழந்தைக்கும் அதே வாய்ப்புக்கு தரலாம். குலதெய்வம் பெண் குலதெய்வமாக இருக்கும். 2 குலதெய்வம் அமைய வாய்ப்பு இருக்கு இவங்களுக்கு. இவங்களுடைய திட்டம் மாறிக்கொண்டே இருக்கும். எப்பப்பார் பிளானிங் மாற்றிட்டே இருப்பாங்க. அரசு, அரசியல், ஆன்மீகம், விவசாயம், போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் இவர்கள் குடும்பம் இருக்கும். யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. வயிறு சார்ந்த தொந்தரவு அதிகமாக இருக்கும். அந்த மீனராசி பலம் குறைஞ்சிடுச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும். மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடு அமையும். தந்தையோட கருத்து வேறுபாடு, குலதெய்வத்துல ஒரு பிரச்சனை, அரசு பிரச்சனை, கௌரவ பங்கும் இவற்றிலெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ப்ரொமோஷன் கூட செல்வதற்கு தடை ஏற்படும். உடலுடைய ஆரோக்கியம் இதில் என்னன்னா முதுகுத்தண்டுல பிரச்சனை, ஜீரண கோளாறு ஏற்படும். இது இன்னொன்று சொல்லலாம், சக்கரை நோயாளி உள்ள ராசியாகும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நண்பர்கள் அப்படின்னாலும் சரி, அதில் கலத்துறன்னா கணவன் மனைவி இந்த ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பலம் குறைஞ்சிட்டா யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தோல் நரம்பு பிரச்சனை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். எச்சரிக்கையா இருக்கணும் எப்பவுமே. 2 திருமணம் உள்ள குடும்பம். இந்த குடும்பத்துல கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினால்தான் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். கரெக்டான தசாபுத்தி வச்சு நம்ம திருமண வாய்ப்பை கொடுத்தா பிரச்சனை இல்லை. வாக்கு பலமுள்ள ராசி. இவர்களுக்கு வந்து நெய், பால் இவற்றில ஒரு பிரியம் இருக்கும். 2 வித வருமானம் இருக்கும். இவர்கள் பயணத்தால இவர்களுக்கு லாபம் தான் உண்டு. விரயம் செஞ்சாதான் இவங்களுக்கு லாபம். இவங்களுடைய பரிகாரம் அப்படின்போது திருச்செந்தூர், ராமேஸ்வரம் சென்று வருதல் சிறப்பாகும். பாகிஸ்தானமான 5ஆம் இடம் பெண் குலதெய்வ வழிபாடும் சிறப்பாக இருக்கும். சிறப்பான ஒரு வழிபாடாகும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.